வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI YUVO tractor. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2021 கடைசி 23 தான் இந்த வண்டி நம்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஊக்குப்பட்டு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்க்கும்போது 4 டயரும் எம்ஆர்பி ஒரிஜினல் டயர் கிடக்கு. 4 டயரும் ஒரு 30-35% இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கோட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி மூலமாக 5 கல்டிவேட்ரு, ரொட்டவேட்ரு, ட்ரிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு டீசல் சிக்கனமாக கொடுக்கக்கூடிய வண்டி தான். அதே நேரத்தில் பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கக்கூடிய வண்டி தான் இந்த Mahindra 575 YUVO tractor. இந்த வண்டி சேர் ஓடலைங்க. இந்த வண்டி எடுத்ததுலேருந்து சேர் ஓடாத வண்டி இது. அதே நேரத்தில் வண்டியோட மேனியும் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபா சொல்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டிக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் தான் இருக்குது. இந்த வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.